maharashtra வில் இடதுசாரி தீவிரவாத அமைப்புகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய சட்ட மசோதா ஒன்று maharashtra மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மசோதாவை அம்மாநில முதல்வர் திரு Devendra Fadnavis தாக்கல் செய்தார். நாட்டில் இடதுசாரி தீவிரவாதம், குறிப்பாக மாவோயிஸ்ட் மற்றும் நக்சலைட் இயக்கங்கள் பல மாநிலங்களில் சீரழிவை ஏற்படுத்தி வருகின்றன. மத்திய அரசு இந்த பிரச்சினையை எதிர்வரும் 2026 மார்ச் மாதத்திற்குள் முழுமையாக அடக்க வேண்டும் என இலக்குடன் செயல்பட்டு வருகிறது. இந்த சூழலில் maharashtra விலும் மாவோயிஸ்ட் அமைப்புகள் பாதுகாப்பை பாதிக்கக்கூடும் என்ற அச்சம் காரணமாக அரசாங்கம் முன்னெச்சரிக்கையாக சட்ட நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளது. கடந்த காலங்களில் மாநிலத்தின் 4 மாவட்டங்கள் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தற்போது 2 தாலுகாக்களில் மட்டுமே அத்தகைய இயக்கங்கள் காணப்படுகின்றன. இருப்பினும் இந்த இயக்கங்களின் செயல்பாடுகள் தொடர்ந்து ஆழமாக ஊடுருவியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து முதல்வர் பட்னவிஸ் தெரிவிக்கும் போது, இந்த மசோதா கடந்த 2024 டிசம்பரில் முன்வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு விரிவான விவாதங்கள் நடத்தப்பட்டன. ஒப்பந்தம் மற்றும் கருத்து வேறுபாடு இன்றி இந்த மசோதா உருவாக்கப்பட்டுள்ளது என்பது மகிழ்ச்சியளிக்கிறது. இந்த அமைப்புகள் அரசியல் அமைப்புக்கு எதிராக ஆயுதங்களுடன் செயல்படுகின்றன. மார்க்சும் லெனினும் சொன்ன கொள்கைகள் அடிப்படையாக கொண்டு இந்திய அரசியல் அமைப்பை மாற்றவே அவர்களின் நோக்கம் உள்ளது. மாநிலத்தில் தற்போது 64 இடதுசாரி அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. நாடு முழுவதிலும் இது மிக அதிக எண்ணிக்கையாக இருப்பதாகவும் முதல்வர் கூறியிருக்கிறார். இதுவரை maharashtra அரசால் எந்தவொரு அமைப்பும் தடை செய்யப்படாத நிலையிலேயே அந்த அமைப்புகள் மாநிலத்தை தங்களின் தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் maharashtra தீவிரவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக மாறிவிட்டது எனவும், இதனால் கொங்கன், பீட் மற்றும் அமராவதி பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் இந்த சட்டம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அரசியல் அமைப்புக்கே தேவையானது என்றும், இது எந்தவொரு அரசியல் நோக்கிலும் முன்வைக்கப்படவில்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். நாட்டிற்கு எதிராக செயல்படும் சக்திகளை கட்டுப்படுத்த வலுவான சட்டங்கள் அவசியம். இந்த மசோதாவை ஒருமனதாக நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என சட்டப்பேரவையில் பேசும்போது அவர் தெரிவித்திருக்கிறார்.